அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி தமிழ் வலை மூலமாக பல பயனுள்ள தகவல்களை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இன்றைய வீடியோவிலே அப்ஷர் இண்டிவிஜுவல் மூலமாக டிஜிட்டல் ஐடி ஆக்டிவேட் செய்வது எப்படி அப்படிங்கிறத தான் நாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுடைய ஆண்ட்ராய்ட் ஃபோனில் ப்ளே ஸ்டோர் போய் அப்ஷர் இண்டிவிஜுவல் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி என்ட்ரு கொடுங்க. என்ட்ரு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அப்ஷர் இண்டிவிஜுவலுடைய ஆப் வந்து வரும். அதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்ஸ்டால் பண்ணதும் ஓப்பன் அப்படின்னு சொல்லி ஒரு கமாண்ட் வரும். அந்த கமாண்டை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போங்க. உள்ளே போனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இப்படி தான் ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும் உங்களுக்கு. அதில் வந்து public services, login, activate digital I D, create an account அப்படின்னு சொல்லி நாலு கமாண்ட் கொடுத்துருப்பாங்க. இதில் நீங்கள் ஆக்டிவேட் டிஜிட்டல் ஐடி அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நோ சேவ்டு டிஜிட்டல் ஐடி அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கமாண்ட் வரும். அதில் நீங்கள் வந்து ஓகே கொடுத்துட்டு அடுத்து லாகிங் போங்க. லாகிங் போனீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்கும். நீங்கள் நார்மலாக அப்ஷருக்குள்ள யூசர் நேம் பாஸ்வேர்டையே நீங்கள் இங்கே கொடுத்தா போதும். அந்த ரெண்டையும் கொடுத்து நீங்கள் வந்து லாகிங் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் லாகிங் கொடுத்ததும் உங்களுடைய ஃபோன் நம்பருக்கு ஒரு வெரிஃபிகேஷன் கோடு வரும். அந்த வெரிஃபிகேஷன் கோடை இந்த கட்டத்தில் கொடுத்து நீங்கள் சப்மிட் கோட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் சப்மிட் கொடுத்ததும் உங்களுக்கு வந்து ஆப் லாக் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் காட்டும். அதில் வந்து நீங்கள் எனேபிள் லேட்டர் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போங்க. இப்போ நீங்கள் உள்ளே போனதும் உங்களுக்கு சில அலர்ட்ஸ் காணிக்கும். அதாவது டு டூ அப்படிங்கிறதுல உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பைரி ஆக போகுது அப்படின்னா அதற்குரிய டீட்டெயில் வந்து அதில் காட்டும். அதே போல் வந்து எக்ஸ்பைரி டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு காலம் இருக்குது. அது அதில் ஏதாவது எக்ஸ்பைரி இருந்துச்சுன்னா அது காட்டும். அதே போல் அப்பாயின்மெண்ட்ஸ், நீங்கள் ஏதாவது அப்பாயின்மெண்ட் வாங்கியிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அதற்குரிய அப்பாயின்மெண்ட் வந்து அதில் காட்டும். இப்போ நீங்கள் கீழே இருக்கக்கூடிய சில கமாண்ட்ஸ் வந்து அதில் இருக்குது. அதில் my service அப்படிங்கிற அதை கிளிக் பண்ணி உள்ளே போங்க. உள்ளே போனீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ், அதாவது உங்களுடைய இக்காமா டீட்டெயில்ஸ், உங்களுடைய நேம் எல்லாமே வந்து உங்களுக்கு மேலே வரும். அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஆக்டிவேட் டிஜிட்டல் ஐடி அப்படின்னு சொல்லி ஒரு கமாண்ட் இருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணதும் உங்களுடைய இன்ஃபர்மேஷன் எல்லாமே அதில் வந்து வரும்.
அதையெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஆக்டிவேட் டிஜிட்டல் ஐடி அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் கொடுத்துருப்பாங்க. ஒரு பச்சை காலம் இருக்கும். அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் உங்களுக்கு ஆப் லாக் அப்படின்னு சொல்லி கேட்கும். நீங்கள் வந்து அதில் எனேபிளை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்டர் ஃபோன் லாக் வந்து கேட்கும். நீங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சுருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சு உங்களுடைய ஃபோன் லாக்கை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணணும். இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் பாஸ்வேர்டு வச்சுருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த இடத்துல உங்களுக்கு வந்து பாஸ்வேர்டு கேட்கும். அதை நீங்கள் கொடுத்து நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கான டிஜிட்டல் ஐடி வந்து வந்துடும். அதே போல் அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் my family அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் இருக்குது கீழே. அந்த பட்டன் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இங்கே ஏதாவது ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து இங்கே இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், அதாவது ஃபேமிலி விசாவில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதனுடைய டீட்டெயில்ஸ் காட்டும். அதே போல் வந்து அதற்கு அடுத்தது வந்து ஸ்பான்சரிஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஸ்பான்சரிஸுடைய டீட்டெயில்ஸ் இருந்துச்சுன்னா அதை காட்டும். அதுக்கப்புறம் my vehicles அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய வெஹிக்கிள் டீட்டெயில்ஸ் வந்து அதில் காட்டும். உங்களுக்கு கார் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் காருடைய டீட்டெயில்ஸ் காட்டும். அதே பக்கத்தில் வந்து டிராஃபிக் வயோலேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு இது கொடுத்துருக்குறாங்க. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு டிராஃபிக் வயலேஷன் ஏதாவது இருந்தால், உங்களுக்கு டிராஃபிக் ஃபைன் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அதனுடைய டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு காட்டும். இப்படி இந்த நியூ அப்ஷர் பிளாட்ஃபார்ம் மூலமாக பல பயனுள்ள விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள முடியும். இப்போ நீங்கள் வந்து டிஜிட்டல் ஐடி வந்து ஓப்பன் பண்ணிட்டீங்க. இதை இதை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்துறது எப்படி அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த ஃப்ரண்ட் பேஜில் நீங்கள் வந்ததும், அதாவது இண்டிவிஜுவல் அப்ஷர் இண்டிவிஜுவலில் ஃப்ரண்ட் பேஜில் ஆக்சஸ் டிஜிட்டல் ஐடி அப்படின்னு சொல்லி ஒரு கமாண்ட் இருக்கும். அதை கிளிக் பண்ண உடனே நீங்கள் வந்து உங்களுடைய ஃபோனுடைய லாக் கேட்கும். அதாவது ஃபிங்கர் லாக் அல்லது பின் லாக் ரெண்டில் ஏதாவது ஒன்று கேட்கும். அதை கொடுத்ததும் உங்களுக்கு வந்து அந்த டிஜிட்டல் ஐடி ஓப்பன் ஆகும். இப்படி நீங்கள் வந்து லாகிங் பண்ணாமலே உங்களுடைய டிஜிட்டல் ஐடியை யூஸ் பண்ணிக்கலாம். சரியா? இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தகவல் பிறருக்கும் பயன் கொடுக்கணும் அப்படிங்கிற விதத்தில் இதை ஷேர் செய்யுங்கள். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.